அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம திருஞான சம்பந்தர், திரு நீல நக்க நாயனார், திருநீல கண்டத்து யாழ்ப்பாணர் முருகநாயனார் இவங்க நாலு பேரை பற்றி பார்ப்போம். இந்த நாலு நாயன்மார்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். என்னடா இது நாலு நாயன்மார் ஒரே பதிவில் கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த நாலு பேருமே சிவஜோதியில் ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் ஒரே நிகழ்ச்சியில் அந்த சிவஜோதியில் ஐக்கியமாகி சிவ பதவியை அடைந்தவர்கள், சிவனுடைய திருவடியை அடைந்தவர்கள். அதனால தான் நான் இந்த நாலு பேருனுடைய வரலாறும் ஒரே பதிவில் நான் போடுறேன். அதாவது இதுக்கு மூல காரணமாக இருப்பவர் வந்து திருஞான சம்பந்தர். அவர் மூலியமாகத்தான் இவங்க திருநீல நக்கநாயனார், திருநீல கண்டத்து யாழ்ப்பாணர் முருகநாயனார் அவங்க வந்து அந்த சிவஜோதியில் கலந்து போகிறாங்க. அதாவது திருஞான சம்பந்தருடைய திருமண வைபவத்தில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி. இப்போ இந்த நாலு பேருக்கும் ஒருத்தருக்கும் ஒருத்தர் எப்படி தொடர்பு இருக்குதுன்னு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் தான் இவங்களுடைய குரு பூஜை, இவங்க சிவனோடு ஐக்கியமான நாள். இப்போ திருஞான சம்பந்தர் பார்ப்போம். இவங்க எல்லாருமே அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தர். திருஞான சம்பந்தர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். திருஞான சம்பந்தர் குழந்தையிலேயே ஞானத்தை பெற்றவர். அதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்களில் நம்ம எல்லா நாயன்மார்களும் வந்து முற்பிறவி அமைப்பு இருப்பதன் மூலமாகத்தான் அவர்கள் நாயன்மார்களாக திகழ்ந்தார்கள். சிவனுக்கு பாத்திரமானார்கள். அவருக்கு விருப்பத்திற்கு, சிவனுடைய விருப்பத்திற்கு அன்பிற்கு அவங்க வந்து அடையாளமாக இருந்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் வந்து அந்த முற்பிறவினுடைய அமைப்பு தான். காலங்காலமாக ஒரு பிறவி கிடையாது, எத்தனை எத்தனை பிறவியோ தெரியாது. அந்த ஜென்மங்களுடைய பூர்வ ஜென்மங்களின் தொடர்பு காரணமாகத்தான் இத்தகைய ஒரு பெரும் பேறு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது திருஞான சம்பந்தர் இவரும் அப்படி அந்த வழி வந்தவர் தான். இவர் என்ன சிறு வயதிலிருந்தே பிறவி ஞானம் பெற்றவர். எதை பார்த்தாலும் சிவனாதான் தெரியும். எந்த விளையாட்டு எல்லாம் வந்து விளையாட்டு சாமான் பசங்க வச்சு சின்ன வயசில் விளையாடிக்கிட்டு இருந்தால் இவருக்கு வந்து அது எல்லாமே சிவனாதான் தெரியும். ஒரு மண்ணில் வச்சு விளையாடினா கூட ஒரு சிங் லிங்கமாக அதை பூஜித்து ஒரு லிங்கம் மாதிரி கட்டி தான் விளையாடுவார். எந்த விளையாட்டாக இருந்தாலும் சிவன் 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 சிவன். சிறு வயதிலிருந்தே சிவபக்தியோடு வளர்ந்தவர். அவருடைய மூணு வயதில் அவங்க அப்பா என்ன பண்ணார், அந்த ஊரில் இருக்க சிவன் கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போகிறார். அது வந்து அந்த குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சிவனை போய் பார்க்குறது தான் அவர் வழக்கம். அதனால் இவர் குளிக்கும்போது அந்த படித்துறையில் படிக்கட்டில் இவரை நீ உட்காந்துருப்பா, நான் வந்து போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு உட்கார வச்சுட்டு போகிறார். சிறு குழந்தை இல்லையா, இது வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு படிக்கட்டில். இவர் உள்ளே போய் இவங்க மூணு முங்கு முங்குவாங்கல்ல, முங்கிட்டு தானே வெளியே வருவாங்க. ஒரு மூணு முங்குக்கு ஒரு நிமிஷம் எடுத்தாலும் எடுத்துக்குவாங்க. அப்போ இந்த குழந்தை வந்து என்ன அப்பா வெளியே வர காணுமேன்னு சொல்லிட்டு பயந்து அழுக ஆரம்பிக்குது. எப்படி அழுது பாருங்கள், அம்மையே அப்பனே அப்படின்னு அழுவ ஆரம்பிக்குது. நம்மளாம் வந்து ஐயோ ஐயோன்னு அழுவோம்ல, அங்கே அந்த தெய்வ குழந்தை அழுகிறத பாருங்கள். அம்மா அப்பான்னு அழுகுது. அழுத உடனே மனம் கேட்குமா? பார்வதி தேவி கேட்குமா? சிவபெருமானுக்கு மனசு கேட்குமா? ஐயோ நம்முடைய குழந்தை, நம்முடைய அம்சமான குழந்தை அழுகிறத சொல்லிட்டு அவங்க தேவலோகத்திலேருந்து இறங்கி வர்றாங்க. ரொம்ப நேரம் அழுகலை, அழுத உடனே ஓடி வர்றாங்க. அப்படியே ஒரு நிமிஷத்தில் ஓடி வர்றாங்க. அப்படி அதாவது எப்படி வந்து பிரகலாதன் வந்து கேட்ட உடனே ஒரு நொடியில் யோசிக்காமல் டக்குன்னு வந்தார் பாருங்க நரசிம்ம அவதாரம். அந்த மாதிரி தான் அழுத உடனே ஓடி வந்தார். ரெண்டு பேரும் ஓடி வந்து அந்த அம்மா தன் மடியில் குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளி கிண்ணத்தில் ஒரு பால், ஞானப்பாலை கொடுக்குறாங்க அந்த குழந்தைக்கு, திருஞான சம்பந்தருக்கு. அவர் அந்த பாலை அருந்துறாரு. அப்படியே அவங்கள பார்க்குறாரு, ஆச்சரியமாக பார்க்குறாரு. இந்த நிகழ்ச்சி வந்து ஞானத்தை பெறுவதற்கான நேரம், அதாவது தன்னை உணர்வதற்கான நேரம். தான் இந்த உலகத்திற்கு இதற்கு வந்திருக்கோம் அப்படின்ற அறிவதற்கு அறிகுறிக்கு தான் இந்த நேரம். இந்த நிகழ்ச்சியை உணர்த்துவதை தான் அவங்க ஞானப்பாலை ஊட்டி விட்டு அவங்க செல்கிறாங்க. அப்போ இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருது முற்பிறவியினுடைய அமைப்பு. அப்போ இவங்க அப்பா வந்து எந்திரிச்சு வராரு. குளத்துலேருந்து எந்திரிச்சு வரும்போது இவர் வாயை, குழந்தை தானே, ஒழுகி தானே குழி, வாயெல்லாம் ஒழுகி இருக்கும்ல பால். அப்போ அவர் வந்து என்ன பால் வாயிலெல்லாம் ஒழுகிருக்கே, என்ன யாராவது கொடுத்தாங்களா, இங்கே யாராவது போகிறவங்க வர்றவங்க பால் ஏதாவது கொடுத்தாங்களா, டம்ளரில் வாங்கி குடிச்சியான்னு கேட்குறாரு. அது பதிலே சொல்ல மாட்டேது. ஏன்னா அந்த அம்மையின் அப்பையினுடைய திருக்காட்சியை பார்த்து அந்த ஆனந்தத்தில் அப்படியே இருக்குது அந்த குழந்தை. அப்போது அதட்டு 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 கேட்குறாரு, குச்சியை வச்சு மிரட்டியும் கேட்குறாரு. அது நிதானமாக கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்லுது. அது எப்படி சொல்லுது, பேசலை, பாட்டாக பாடுது பாருங்க. தோடுடைய செவியோன் அவங்க வந்து அடையாளம் காட்டுது எப்படி இருப்பாங்கன்னு. அவருக்கு புரியல, என்ன தோடுடைய செவியோன், என்ன சொல்கிற, எங்கே யார் சொல்லணும் போது அப்போது அவர் கூட்டிக்கிட்டு போகிறார். அந்த சிவன் கோயில் கருவறை கூட்டிகிட்டு போய் அந்த அப்பையும் அம்மனையும் காட்டுறாரு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இவங்க தான் வந்து எனக்கு கொடுத்தாங்கன்னும் போது அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள் அந்த தந்தையருக்கு. ஈண்ட பொழுதின் பிரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷப்படுறார் அவர். அப்போது அவர் அவர் அப்போ உடனே அவர் என்ன பண்ணார், தன் சிறு கையில் என்ன பண்ண தாளம் போட்டு நிறைய பாடல்களை அப்போவே அவர் பாட ஆரம்பிக்கிறார். அப்போ கூட பாரு சிவபெருமான் விடலை பாரு, குழந்தைக்கு இப்படி கையிலேயே தாளம் போட்டால் அந்த பிஞ்சு கை வலிக்குமே சொல்லிட்டு அந்த தாளம் போடுறதுக்கு ஒரு பொற்தாளம், பொன்னால் செய்யப்பட்ட தாளத்தை அந்த குழந்தை கையில் கொடுக்குறார். அப்படியே மாயமாக அந்த கையில் வருது. அதை வச்சுட்டு தான் அதில் ஓம் நமச்சிவாயன்னு ஐந்தெழுத்து மந்திரம் பொறிச்சிருக்கோம். அதை வச்சு தான் அவர் எல்லா பாடலும் கையில் வச்சுக்கிட்டே இருப்பார். கண்ணனுக்கு கவசம் இது கர்ணனுக்கு கவச குண்டலம் மாதிரி இவர் இது கை இல்லாமல் இருக்க மாட்டார். அவருடைய படங்கள்லாம் பாருங்கள், இந்த தாளத்தோடு தான் கையில் இருப்பார். இந்த மாதிரி அவர் வந்து சிறு வயதிலே சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். இது ஒரு நிகழ்ச்சி. இவர் தான் என்னுடைய இளமை பருவம். அதுக்கப்புறம் இவர் எல்லா இடங்களிலும் பாடல்கள் பாடி சிவ தொண்டு ஆற்றுறது தான் இவருடைய முக்கிய பணியே. இவருடைய சிவ தொண்டு ஆற்றுறது தான். இப்படி இருந்து இருக்கின்ற காலத்தில் இவர் என்ன பண்ணுவார், இவர் வந்து இவருடைய காலமும் திருநாவுக்கரசர், அதாவது இவரால் அப்பா என்று அழைக்கப்பட்ட அப்பர், ரெண்டு பேர் காலமும் ஒரே காலம், தவக்காலம் தான். திருநாவுக்கரசர் வந்து அப்பரை பார்க்க இது அப்பர்ன்ற பாருங்க, திருஞான சம்பந்தரை பார்க்க செல்கின்ற போது திருஞான சம்பந்தரனுடைய அவருடைய அந்த பல்லக்கிலே க பிடிச்சிக்கிட்டு வந்தார். இவர் யார்? இவருக்கு திருஞான சம்பந்தருக்கு தெரியாமலேயே திருநாவுக்கரசர் பல்லக்கில் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு வருவார். அப்போது திருஞான சம்பந்தர் கேட்பார், எங்கே நான் வந்து நம்ம திருநாவுக்கரசரை பார்க்க வந்தோமே எங்கே அப்படின்போது அடியேன் இங்கிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி என்னடா இங்கே இருக்கீங்களான்னு உடனே பல்லக்கை இறக்க சொல்லி திருஞா திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் காலில் விழுந்து வணங்குவார். இது ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதற்கப்புறம் இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய சைவ தொண்டுகளை ஆற்றிருக்காங்க. இந்த வேதாரண்யத்தில் வந்து சிவன் கோயில் வந்து அந்த கோயில் வந்து மூடியே இருக்கும், திறக்கிறதுக்கு திறக்க முடியாது. அப்போது இவர் வந்து திருநாவுக்கரசர் பதிக்கம் பாடி கோயிலை திறப்பார், திருஞான சம்பந்தர் பதிக்கம் பாடி கோயிலை மூடுவார். ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்கும். அப்போது திருநாவுக்கரசர் பாடி பதிக்கம் பாடிக்கிட்டே இருப்பார். கோயில் கதவு திறக்காது, கடைசி பதிக்கத்தில் தான் கதவு திறக்கும். இதுவே அப்பர் வந்து ஒரே ஒரு பதிக்கம் பாடுவார். அப்பர்ன்ற பாருங்க திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் ஒரே ஒரு பதிக்கம் தான் பாடுவார். அப்போது கதவு திறந்துடும். அப்போது திருநாவுக்கரசர் கேட்பார், எப்போ நான் இத்தனை பதிக்கம் பாடினேன், அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் திறந்தார், நீ ஒன்று தான் பாடினேன் அதுக்குள்ளேயும் வந்து மூடிருச்சு அப்படின்வார். அதாவது அப் அப்போ கூட அந்த குழந்தை பாருங்கள், அவர் வந்து எதுவும் மனசில் நினைக்கக்கூடாது, வயதில் எவ்வளோ உயர் பெரியவர் உயர்வானவர் அவர், அவர் அந்த குழந்தை எப்படி சொல்லுது பாருங்கள், அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் வந்து பாடிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் பாட்டை மெய்மறந்து கேட்டு அவர் கதவை திறக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் ஒரு பாட்டு தான் பாடினேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூடிட்டார், அவ்வளோதாங்கன்னும் போது அவர் அவர் சந்தோஷப்பட்டுக்கிறார் திருநாவுக்கரசர். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்கும். இது வேதாரண்யத்தில் நடந்த நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் மங்கையர்க்கரசி, மங்கையர்க்கரசி அவங்க நாட்டில் வந்து பாண்டிய நாட்டில் வந்து சைவம் மீண்டும் தழைத்துவங்குவதற்காக என்ன பண்ணுவாங்க, தன் அமைச்சரை போய் கூப்பிட்டு போய் திருஞான சம்பந்தரை அழைத்து வர சொல்லுவாங்க பாண்டிய நாட்டுக்கு. அந் அங்கே அழைத்து வருகின்ற பொழுது அப்போது திருநாவுக்கரசர் சொல்லுவார், எப்பா பார்த்துப்பா, அங்கே வந்து பாண்டிய நாட்டுக்கு போகிற நிறைய அங்கே வந்து சூழ்ச்சிக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க, நீ சிறு பிள்ளையாக இருக்கிற பார்த்து அப்படின்னு ப பரிசமாக தந்தையை தந்தைக்கே உரிய ஒரு இதில் சொல்லுவார் அவர் அன்பால். அப்போது அவர் சொல்லுவார், திருஞான சம்ப இவர் திருஞான சம்பந்தர் சொல்லுவார், அதாவது ஒரு கோளாறு பதிக்கு பாடுவார், நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவார். சிவன் என் அருகில் இருக்கும்பொழுது எனக்கு இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பயப்படாதீங்க, நான் போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு பாண்டிய நாட்டில் மீண்டும் சைவம் தழைத்தோங்க செய்து வருகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி த பாண்டிய நாட்டுக்கு வந்து அங்கே வந்து கூன் பாண்டியனுக்கு திருநீற்று பதிக்கம் பாடி அந்த வெப்பு நோய் அவருக்கு வந்து வெப்பு நோயை நீக்கி நின்ற சீர் நெடுமாறன் ஆக்குறாரு. நிறைய அங்கே சைவ தொண்டு பாண்டிய நாட்டில் செய்கிறாரு, நிறைய நிகழ்ச்சிகள் செய்து முடிக்கிறாரு. அதற்கப்புறம் அவர் நிறைய இடங்களுக்கு சென்று சைவ தொண்டு ஆற்றார். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் பிரிந்து பல இடங்களுக்கு சென்று தனித்தனியாக சென்று அவர்கள் சைவ தொண்டு ஆற்றுகிறார்கள். இது மாதிரி இவருடைய வரலாறு இருக்கும். திருஞான சம்பந்தருடைய வரலாறை நம்ம ஒரு சுழி ஒரு சிறு துளியை மட்டும் பார்த்துருக்கோம். இப்படி இந்த இவருடைய இவர் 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 இது மாதிரி சைவ தொண்டு ஆற்றி ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். சிவனடியார்களை போய் சந்திக்கிறார் அப்படின்னு வரும்பொழுது மொதல் அவர் சந்திக்கின்ற சிவனடியார் அப்படி பண்ணும்போது திருநீலநக்க நாயனார் பார்ப்போம். அதுக்கப்புறம் அதாவது இப்போ நம்ம திருநீலநக்க நாயனாரை பார்க்க போகிறோம். அதாவது இவங்க எப்படின்னா திருநீலநக்க நாயனார் வந்து சிவ தொண்டு, சிவனடியார். முதல் சொன்னது மாதிரி தான் இவருடைய முற்பிறவின் அமைப்பாக சிவன் தொண்டு, அந்த ஊரில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் சிவன் தொண்டு பண்ணுறது தான் இவருடைய வேலை. இதில் இதனுடைய முக்கியமான அம்சம் என்னென்னா, கணவன் மனைவி சேர்ந்து பண்ணுவாங்க. மனைவி வந்து கணவனோடு சேர்ந்து கைங்கரியம் பண்ணுறது, சிவனுக்கு பணிவிடை பண்ணுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது அதனுடைய பெருமையே அதனுடைய அற்புதமே தனி அலாதி சந்தோஷம். அதாவது கணவன் நினைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் மனைவி கொண்டாந்து வச்சுருவாங்க. அவங்க சிவபூஜைக்கு தேவையானலாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சிவனடியாருக்கு தொண்டு புரியுதும் அதே மாதிரி தான். சிவனடியாரை அழைத்து கொண்டு வரும்போது அவனுக்கு உணவு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. எல்லாமே பாதி பாதி, இவர் பாதி பண்ணால் இந்த அம்மா, ரெண்டு பேரும் பாதி பாதி பண்ணுகின்ற போது அந்த சிவ தொண்டு எப்படி இருக்கும் பாருங்கள். ரெண்டு பேரும் ஒற்றுமையாக பண்ணுகின்ற போது எவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. கோயிலுக்கு போவாங்க, சிவ பூஜை பண்ணுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. அங்கே ஒரு சிவன் குட்டியாக ஒரு சிவன் மடம் மாதிரி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி மடம் வச்சு வர சிவனடியார்களுக்கெல்லாம் அவங்க உபசரிப்பாங்க. அவங்களுக்கு விருந்து கொடுப்பாங்க. விருந்துனது அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச அன்னதானத்தை கொடுப்பாங்க. சிவன் சிவனை வந்து அவங்களே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. சிவனடியாரின் புகழை பாடி சிவனை மனதில் நினைத்து கொண்டே இருப்பாங்க. கணவன் மனைவி இதுதான் அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கும் ஒரு அந்த இடம் அந்த காலம் வரணும் இல்லையா? அவங்களுடைய அவங்களுடைய பெருமையை மக்கள் அறிவதற்கு இப்படி ஒரு நாள் சிவன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு சிலந்தி என்ன பண்ணுது, டக்குன்னு வந்து சிவனுடைய தலையில் வந்து விழு விழுகுது. குட்டி சிலந்தி தான். அப்போ இதை அந்த அம்மா பார்த்துட்றாங்க. ஏன்னா சிவபூஜை இருக்கும் பக்கத்தில் இருப்பாங்க, எல்லாம் எடுத்து கொடுக்க செய்யலாம் பக்கத்தில் இருப்பாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, லைட்டாக வாயில் ஃபூ அப்படி ஊதுறாங்க. அப்படி ஊதுனா அது பறந்து போயிடும் இல்லையா? அப்படி ஊதும்போது அது போயிடுச்சு. இதை பார்த்தோன்னா அவங்க வீட்டுக்காருக்கும் அவ்வளோ கோவம் வந்துருச்சு. என்னது வாயிலேருந்து ஊதி நீ அந்த பூச்சியை தள்ளினியே, உன் வாயிலேருந்து எவ்வளோ எச்சி வந்திருக்கும் போது அந்த காற்றுல கலந்து அது வந்து சிவன் மேலே விழுந்துருச்சே, இப்படி நீ பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வந்து, இனிமேட்டு நீ நீ என்னுடைய மனைவி அல்ல, நீ வீட்டுக்கு வரக்கூடாது, நீ என்னுடைய முகத்துலேயே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டிட்டு அவராக சிவ பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நீ இங்கே உள்ளே வரக்கூடாதுன்னு வெளியே அனுப்பிச்சிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு தான் கணவனை பற்றி தெரியும் இல்லையா? கோவம் வந்தால் அவர் வந்து அவர் எப்போ கோவம் தெரியுமோ அப்போ தான் அவர் போக முடியும். ஏன்னா மனைவி கணவனுடைய குறிப்பறிஞ்சு பண்ணுறவங்க தானே இவங்க. அப்படின்னும் போது இவங்க ஒரு சொல் மறு சொல் சொல்லலை. அவர் சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை கூட இல்லைங்க, நான் இப்படி பண்ணேன். அதாவது அவங்க என்ன நினச்சி பண்ணாங்க, சிவனுடைய தலையில் சிறு குழந்த மாதிரி, ஐயோ அந்த குழந்தை இந்த தலையில் இந்த பூ பூச்சி வந்து பட்டால் அவங்க தொந்தாம அந்த குழந்தைக்கு வலிக்குமே, கடிச்சிட்டா இந்த குழந்தை க அழுகுமே அப்படின்னு நினச்சி அந்த தாய் பாசத்தில் அவங்க ஊதி தள்ளுறாங்க. அவங்க வேறு ஒன்றும் அந்த பூச்சியை வந்து வேறு வந்து எண்ணத்துலேயும் அவங்க சிலந்தியை ஊதி தள்ளலை அவங்க. ஆனால் சொல்ல முடியுமா? இவர் கேட்குற நிலைமையில இல்லை. சரி கம்முன்னு அமைதியாக இருந்துட்டாங்க, வாயே பேசலை. அந்த கோயிலில் பகலெல்லாம் அந்த கோயிலில் இருந்தாங்க. இரவு கோயில் மூடினதுக்கப்புறம் அந்த கோயில் வாசல்லையே உட்காந்துருந்தாங்க. இவர் போயிட்டு இவர் சாப்பிட்டு அவர் பாட்டு சிவனை நினச்சிட்டு படுத்துட்டார். நைட்டு கனவுல வருவார் சிவபெருமான். வருவார், வந்துட்டார்ல, வருவார்ல, வரணும்ல, வந்து சொல்கிறாரு. வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் உருவத்தை அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவர் உடம்பு ஃபுல்லாக கொப்பளமாகுது. உச்சி தலையில் மட்டும் கொப்பளம் இல்லை. என்னடா கொப்பளம் இதை பார்த்துட்டு என்ன எல்லா இடத்துலையும் கொப்பளம் இருக்குது, தலையில் மட்டும் கொப்பளம் இல்லை, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதறி கேட்குறாரு. அந்த கனவுலேயே பதறி அடிச்சுக்கிட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏன்பா எல்லாம் உன்னுடைய மனைவியால் வந்ததுதான் போது நான் நினச்சேன், அவள் அந்த சிலந்தியை வந்து நீ வா அந்த வாயில் ஊது ஊதுறதுனால எச்சி உன் உடம்புலலாம் பட்டு உடம்பெல்லாம் கொப்பளமாயிடுச்சுல்ல அப்படின்றாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா உன்னுடைய மனைவியால் தான் அந்த உச்சந்தலையே தப்பிச்சிச்சு, இல்லைன்னா அங்கேயும் கொப்பளம் வந்திருக்கும், நல்ல காலம் அந்த சிலந்தியை தள்ளி ஊதி தள்ளி விட்டுட்டாங்க, அதனால் உங்க எப்பேற்பட்ட உன் உன் மனைவி அவள் செய்த காரியம் எப்பேற்பட்ட காரியம், நீ அதனால் உன் மனைவியை போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இவர் கண்ணு முழிச்சு பார்க்குறாரு, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு மனைவியை தேடி ஓடுறாரு. கோயிலுக்கு போனால் அந்த அம்மா வாசல் வெளியவே அப்படியே இருட்டில் உட்காந்துருக்காங்க. போய் நேராக போய் அந்த கா அந்த அம்மா காலில் விழலான்னு போனால் அதுக்கு முன்னாடி அந்த அம்மா, ஏன்னா தெரியும் இல்லையா கணவன் வந்து அவருடைய குணம் தெரியும், அவர் வர அப்படியே காலில் விழுந்துடுறாங்க. எங்க மன்னிச்சிருங்க, நான் வந்து இந்த மாதிரி நான் பண்ணலை, நான் வந்து எச்சி விழணும்னு நினைக்கல, நான் வந்து அவர் தலையில் விழுந்து அவர் ச சங்கடப்படுவார் குழந்தைன்னு நினச்சி நான் பண்ணங்கன்னும் போது அவர் இல்லை இல்லை நீ பண்ணது கரெக்ட் சரிதான், இத்தனை நாள் நான் சிவ பூஜை பண்ணியிருக்கேன், சிவ தொண்டு பண்ணியிருக்கேன், சிவனடியார்களுக்கு நான் அன்னதான் அன்னதானம் கொடுத்துருக்கேன், அப்போ கூட எனக்கு கனவுல ஒரு நாள் சிவன் வந்ததே கிடையாது, ஒரு உருவம் கூட வந்தது கிடையாது. இன்றைக்கி நீ பண்ண இந்த தொண்டு மூலமாக எனக்கு கனவுல வந்து இவ்வளோ தூரம் எனக்கு பேசிட்டு உன் மனைவி போய் அழைத்து வான்னு சொல்லியிருக்கார். நீ தான் வந்து பெருமை வாய்ந்தவள், நீ தான் புண்ணியம் பெற்றவள், உன்னால் நான் இப்போ புண்ணியம் அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தருக்கும் சமாதானம் சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்க தான் ஒரு மடம் மாதிரி வச்சுருக்காங்களா, அந்த மடத்தில் சிவனடியார்லாம் வருவாங்க. அப்போ தான் திருஞான ச சம்பந்தர் வரார் ஒரு நாள் அந்த மடத்துக்கு வந்து. இவர் அப்படின்னும் போது அந்த ஊருக்கு வரும்போது அங்கே வந்து தங்குறார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவருடைய காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு, இந்த மாதிரி எங்களுக்கு எப்போ நாங்கள் அந்த சிவனுடைய பரமபதத்தை அடைய போகிறோம், எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு அப்படின்னு அவர் சொல்கிறார். அவரும் சொல்கிறார், விரைவில் நீங்கள் வந்து என் வந்து சிவஜோதியில் ஐக்கியமாவீங்க, அந்த நாளை எதிர்பார்த்துட்டு இருங்க, கண்டிப்பாக அந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு திரு நீல நக்க நாயனார்கிட்ட சொல்லிட்டு அவர் கிளம்புறார். இதுதான் அவர் வந்து திருஞான சம்பந்தர் அவங்கள பார்த்தது, இவரும் இவங்களும் அவர் சம்பந்தரை பார்த்தது. அதற்கப்புறம் இது முடிஞ்ச அதுக்கப்புறம் இ இரண்டாவது.
நாயனாருக்கு வருவோம். அவர் வந்து திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். அவர் அவர் இவர் என்னென்னா யாழ் அப்படின்னும் போது நீங்கள் யாழ் இசைக்கிறது சொல்லாமல, அந்த யாழ் அதாவது வீணை மாதிரி தான் இருக்கும். அது அந்த அந்த காலத்தில் அந்த யாழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இசைக்கருவி இருக்குது. அதை இசை இசைக்கிறவங்க பாணர்கள்னு பேர். பாட்டு பாடுவாங்க. எல்லா சிவன் கோயிலுக்கும் போய் பாட்டு பாடுவாங்க. எல்லா பாட்டு பாடி சிவனை மனமுருகி வேண்டி பாட்டு பாடுறதா எல்லா சிவன் கோயிலுக்கும் சிவனடியார்கள் கூட போய் பாடுறது. இவரும் அப்படித்தான் மனைவியோடு சேர்ந்து சிவன் கோயிலுக்கு போய் பாடுறது. கணவன் மனைவியாக சேர்ந்தா எல்லா தலத்துக்கும் போய் பாடுவாங்க. அப்படி பாடுகின்ற பொழுது ஒரு தடவை இவங்க என்ன பாடினா, இதுவும் இவருடைய முற்பிறவியுடைய அமைப்பு தான். இந்த இந்த பாட்டு சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் பாட்டு பாடி கொடுத்து வச்சுருக்கணுமே, எப்படி அதுக்கு என்னது முற்பிறவியுடைய அமைப்பு இருக்கணும். அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, பாண்டிய நாட்டுக்கு போகிறாரு. பாண்டிய நாட்டுக்கு போய் நம்ம அந்த சிவனை வந்து தரிசிக்கணும், அவர் பாடி பாடணும்னு போகிறாரு. இவர் போனால் அந் அங்கே இருக்கிறவங்க அந்த இருக்கிற அடியார்கள்லாம் இவங்க வ இவர் வர்றதை பார்த்துட்டு எதிர்கொண்டு அழைச்சி ரெடியாக நிற்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் சொல்ல நான் வரேன்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்க கால்நடையாக போகிறது தானே, என்னடா இவங்க நம்மளை வரவேற்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம் பார்க்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எப்பா கனவுல வந்து சுந்தரமூர்த்தி அவரே வந்து நேராக வந்து சொன்னார் எங்களுக்கு, இந்த மாதிரி என்னுடைய தொண்டர் என்னுடைய என்னுடைய பக்தர் வந்துக்கிட்டு இருக்கார், அவரை வந்து நீங்கள் பூரண கும்பத்தோடு அவரை வந்து வரவேற்று நீங்கள் வந்து இங்கே இந்த இங்கே வந்து பாட வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால தாங்க நாங்கள் வந்து தயாராக இருக்கணும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக அந்த சந்தோ நீங்களே யோசித்து பாருங்கள், அந்த சந்தோஷத்தை அளவிடவே முடியாது. கடவுளே வந்து நம்மளை போய் அவர் என் பக்தனை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஊரே திரண்டு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படியே சந்தோஷம் தாங்க முடியாமல் அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டு அப்படியே ஓடுறாரு மதுரை கோயிலுக்கு உள்ளே. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளே வந்து இவங்க பாடுறதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் க மொழி மொழி கோலம் போட்டு வச்சுருக்குறாங்க. இவர் நேராக போய் அந்த ஈரத்தோடய அந்த தரையில் அப்படியே கணவன் மனைவி அப்படியே அந்த சிவசன்னதியில் உட்காந்து அந்த சுந்தரமூர்த்தி அவரை பாடுறாங்க. பாடும்போது அதுவும் பாருங்கள், இன்னும் அவர் அச்சோ இவங்க வந்து இந்த ஈரத்துலேயே உட்காந்து பாடுறாங்களே, இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருமோ சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர் சிவபெருமான், எப்பா இவங்களுக்கு ஒரு பலகை பொன்னால் ஆக்கப்பட்ட பலகையை போட்டு அதன் மேலே உட்கார வைங்கன்னு அசரீரி கேட்குது. அப்போ பொன்னால் செய்யப்பட்ட பலகையை கொண்டு வந்து அதில் வந்து இவங்க திருநீலகண்டத்து யாழ்ப்பாண தம்பதியர் உட்கார்ந்து பாடுறாங்க. இன்னும் கேட்கவா வேணும் அப்படின்னு நிறைய குடம் ததும்பி வழியுது ஒரு சந்தோஷம். நிறைய குடம் வந்து எப்பவுமே வந்து கலங்காது அப்படின்ற மாதிரி அப்படியே அமைதி ஆயிடுறாரு. அதுக்கு மேலே அவருக்கு சந்தோஷம் சொல்லவே முடியல. அப்படியே சிவன் மேலே பாட்டு பாடி மெய்மறந்து பாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு நிகழ்ச்சி பாண்டிய நாட்டில் நடைபெற்றது. அதுக்கப்புறம் அவர் இதுக்கு வரார், திருவாரூருக்கு வந்து அந்த சிவனையும் நோக்கி அங்கேயும் பாடுறார். அங்கேயுமே சிவன் பெருமான் அமோக வரவேற்பு கொடுத்து அவரை வரவேற்று தனி வாசல் வழியாக வரவேற்று அவர் பாட சொல்லி கேட்கிறார் சிவபெருமான். இந்த மாதிரி இத்தகைய பெருமை வாய்ந்தவர் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். இவர் என்ன பண்ணுறார், ஒரு சமயம் திருஞான சம்பந்தர் சீர்காழியில் போய் திருஞான சம்பந்தரை பார்க்குறாரு. யார்? கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது அப்போ அவர் கேட்குறாரு, நான் நீங்கள் வந்து ஊர் ஊராக போய் இந்த மாதிரி சைவ தொண்டு ஆற்றுறீங்க, உங்களோட நாங்களும் வந்து வந்து எல்லா சிவன் கோயிலில் வந்து பாட்டு பாடுறோம், எங்களுக்கு இந்த வந்து நீங்கள் இதை இதை கண்டிப்பாக நீங்கள் எங்கள் எங்கள் வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கணும் போது திருஞான சம்பந்தர் சரி அப்படியே ஆகட்டும் என்னோடய வாருங்கன்னு சொல்லிட்டு அவருடைய சிவனடியார் தொன்னு அவங்க அந்த கூ தொண்டர் கூட்டத்தில் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரையும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இந்த இந்த தம்பதிகளுக்கு இப்போ திருஞான சம்பந்தரை தெரியும், வர்றாங்க, சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி திரு திருநீலத்தக்க நாயனாரும் திருஞான சம்பந்தரை பார்த்துருக்காரு, கூப்பிட சொல்லியிருக்கார். இப்போ இவங்க ரெண்டு பேருடைய இதுவும் இந்த முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ முருகநாயனாருக்கு வருவோம். முருகநாயனார் எப்படி தெரியுமா? பூ தான். பூ பூக்களாலே சிவனுக்கு அலங்காரம் பண்ணி பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறவரும் முருகநாயனார். சொல்ல முடியாத சந்தோஷம். ஒரு பூ செடியில் விட்டு வைக்க மாட்டார். கொடி செடி, அப்போ குளத்துல இருக்கிற தாமரைப்பூ எல்லாமே கட்டி கட்டி அந்த காம்பெல்லாம் நீக்கி முள் இல்லாமல் அது மொய்க்காத பூவாக பார்த்து எடுத்து இது மாதிரி பார்த்து பார்த்து சிவனுக்கு ஊமத்தம்பூவிலேருந்து சின்ன பூ இருக்கு இல்லையா, வெள்ளையாக இருக்கும் தும்பப்பூ, அதுலேருந்து எல்லா பூவுமே சிவனுக்கு போட்டு சந்தோஷப்பட்டு மாலை கட்டி சந்தோஷப்படுறவர் யார்? நம்ம முருகநாயனார். இவருடைய இவருடைய முற்பிறவி அமைப்பு மூலமாக இவர் ஃபுல்லாக பூ தான், பூக்களாலே எப்படி ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த சுடர்கொடி சொல்லிட்டு பூக்களை தான் மாலையை போட்டு அழகு பார்த்து அதுக்கப்புறம் பெருமாளுக்கு போட்டாங்க. அதே மாதிரி அவங்க போட்டது ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா ஏன்னா இந்த காம்பு போய் பெருமாள் கழுத்தில் போடும்போது அவர் கழுத்தில் குத்துமோ அப்படின்னு நினச்சி முதல் தான் கழுத்தில் போட்டுக்கிறதா அப்படி சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் அந்த பூக்களை, அந்த பூன்றதுக்கு நம்ம டக்குன்னு ஞாபகம் வர்றது சூடி கொடுத்த சுடர்கொடி. அதே மாதிரி தான் இங்கே இவர் முருகநாயனார் பூக்களாலே சிவனுக்கு அவர் வந்து அலங்காரம் பண்ணி பார்க்குறது அவருடைய சந்தோஷமே. இந்த மாதிரி இவருடைய வரலாறு. இவர் என்ன பண்ணார்? இவரும் திருஞான சம்பந்தர். இப்படி இவரும் என்ன பண்ணார்? அவங்க வீட்டு ப ஒரு அவங்க வீட்டிலேயே ஒரு மடம் ஒன்று, சிவன் மடம் வச்சு சிவனடியார்களுக்கெல்லாம் உணவளித்து சிவத்தொண்டு புரிஞ்சு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த மடத்தில் திருஞான சம்பந்தர் ஒரு நாள் வராரு. வந்து திருஞான சம்பந்தர் திருநீல கண்ட நாயனார், அதே மாதிரி திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் எல்லாம் வந்து அந்த மடத்தில் வந்து இருக்கும்பொழுது இவர் பார்க்குறார். முருகநாயனார் பார்த்துட்டு அப்படியே திருஞான சம்பந்தர் கையெடுத்து கும்பிட்றாரு. எப்பா, நான் வந்து இந்த நல்லபடியாக இந்த சிவலோக பதவி அடையணும், இந்த சிவன்கிட்ட நல்லபடியாக ஜோதியில் ஐக்கியமாகணும், அதுக்கு ஒரு வழி சொல்லப்பா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக அதனுடைய நாள் கண்டிப்பாக வரும், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் சொல்லிட்டு அவர் திருஞான சம்பந்தர் கிளம்புறார். இந்த மாதிரி திருஞான சம்பந்தர் மூணு பேரையும் பார்த்துட்டார். யாரை பார்த்துட்டாரு? திருநீ திருநீல தக் நக்க நாயனாரையும் பார்த்துட்டாரு, திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரையும் பார்த்துட்டாரு, முருக நாயனாரும் பார்த்துட்டார். இவங்களுக்கு இவங்களெல்லாம் பார்த்துட்டு தக்கம் சமயம் வரும்போது நான் உங்களை அழைக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இப்படி வரும்போது இப்படி செல்கின்ற பொழுது இவர் இவருடைய வயது திருமண வயது வருகின்ற பொழுது திருமணத்துக்கு பங்கேற்பதற்காக அழைப்பு கொடுக்குறார். யாரை கொடுக்குறாரு? திருநீலநக்க நாயனார் கொடுக்குறாரு, முருக நாயனார் கொடுக்குறாரு. ஏன்னா திருநீலகண்டத்து நான் யாழ்ப்பாணம் கூடவே இருக்கார். அதனால் இவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாரு, வாங்க திருமணத்துக்கு வந்து கலந்துக்குங்க, தன்னுடைய திருமணத்தை சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அப்போது இவங்க எல்லாம் திருமணத்துக்கு போகிறாங்க. அங்கே தான் அந்த அதிசயமே நடக்குது. பெரிய ஜோதி, தீப்பிழம்பு ஜி அந்த ஜோதி, அந்த அந்த சிவ ஜோதியில் வந்த அடியார்கள், திருமணத்துக்கு வந்தவர்கள், மணப்பெண் எல்லாருமே அந்த ஜோதியின், அந்த ஜோதி தான் வாசல், அந்த வாசலின் வழியாக எல்லாம் உள்ளே வர வர அப்படியே சிவங்கிட்ட ஐக்கியமாகறாங்க. இதுதாங்க அதிசயத்திலேயும் அதிசயம். திருஞான சம்பந்தர் அதான் அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே வந்து சிவ தொண்டு ஆற்றி இருந்திருந்திருக்கலாம். அதே மாதிரி அவங்க அன்னதானம் பண்ணியிருந்திருக்கலாம், நல்லது பண்ணியிருந்திருக்கலாம், நல்ல எண்ணங்கள் இருந்திருக்கலாம், நல்ல செயல்கள் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களும் அந்த ஊர் மக்களும் அங்கே அங்கே அவரோடு இருந்த சிவனடியார்கள், சிவ தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணாங்க, அங்கே சிவலோகத்துக்கு, பரமபதத்துக்கு, சிவனுடைய கைலாயத்துக்கு எல்லாமே அந்த ஜோதியில், அந்த பெரிய ஒளி பிழம்புல எல்லாருமே அப்படியே ஐக்கியமாகி எல்லாம் அவரோட ஐக்கியமானாங்க. திருஞான சம்பந்தரனுடைய திருமண வைபவத்தில் முருகநாயனார், திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர், திருநீ திருநீலத்தக்க நாயனார். அதாவது இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க, இன்னும் தெரியாத அடியார்கள் நிறைய பேர் அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கலாம். நிறைய நல்ல உள்ளங்கள், நிறைய ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து கொ கூட்டிகிட்டு போனார் பாருங்கள் திருஞான சம்பந்தர். அவருடைய திருவடியை நாம் வணங்குவோம். இந்த சமயத்தில் நம்ம இவரையும் நம்ம ராமானுஜரும் நமக்கு நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா அவர் அந்த எட்டெழுத்து மந்திரத்தை அவர் குரு குருநாதர் சொல்லும்பொழுது யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால், இல்லை நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், எல்லாரும் இந்த பயனை அடையணும்னு சொல்லிட்டு போய் அந்த கோபுரத்தினுடைய உச்சியில் உட்காந்து அவர் அமர்ந்து சொல்கிறார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த ஓம் நமோ நாராயண சொல்லுங்கள், இந்த ம இந்த மந்திரம் சொல்லும்போது நீங்கள் எல்லாமே சொர்க்கத்தை அடையலாம் சொல்லிட்டு அந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு ஞாபகம் வருது. அதே மாதிரி முருகநாயன பூக்கள் சொல்லும்போது நமக்கு ஆண்டாலாம் ஞாபகம் வருது. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நமக்கு ஒவ்வொருத்தரும் ஞாபகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஜோதியில் ஐக்கியமான சொல்லும்போது நம்ம வள்ளலார் அவர் போய் அவர் அறையிலேருந்து ஜோதிமயம் ஜோதியில் அப்படியே ஐக்கியமாயிட்டார் இல்லைங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வருது. இந்த மாதிரி அதனால தான் சொன்னேன் ஆரம்பத்தில், இவங்க நாலு பேருக்கும் தொடர்பு இருக்குது. எல்லாருமே வைகாசி மூலம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஒரே நிகழ்ச்சியில் எல்லாருமே சிவனோடு போய் ஐக்கியமானாங்க, சிவ ஜோதியில் ஐக்கியமானாங்க. இந்த நாயன்மார்களுடைய திருவடிகளை நாம் வணங்கிக் கொள்வோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் நாங்கள் கேட்போம், நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.